முகலாய பேரரசனுடைய கடைசி காலகட்டம். அந்த சண்டையில் முகலாய பேரரசருடைய அரசு கட்டில் ஒரு முகலாய வாரிசை உட்கார வைக்கிறதுக்காக தங்களுடைய ஆட்சி அதிகாரத்தை இழந்தவர்கள் மராட்டியர்கள். ஆனால் இன்னைக்கு என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னால், முகலாயர்களுக்கு மராட்டியர்கள் எதிரிகளாகவே இருந்தார்கள். பிம்பத்தை தொடர்ந்து கட்டமைச்சிட்டு வர்றாங்க. மராட்டியர்களுடைய அரசு என்பது சிவாஜியால் உருவாக்கப்பட்டது. சிவாஜி வந்து ஒரு சூத்திரன். சூத்திரர்களாக பிராமணர் அல்லாதவர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு அரசாங்கத்தை கடைசியில் வந்து பேஷ்வாக்கள் அப்படிங்கிற மந்திரிகளாக இருந்து ஆட்சி அதிகாரத்தையே எடுத்துக்கிட்டவங்க வந்து பார்ப்பனர்கள். மராட்டிய அரசுக்கு எதிராக இருந்தவர்கள் அவர்கள் தான் இருந்தாங்களே தவிர முஸ்லீம்கள் எப்போதுமே மராட்டிய அரசுக்கு எதிராக இல்லை. முகலாயர் காலத்திலேயோ aurangzeb இனுடைய காலத்திலேயோ சிவாஜியினுடைய காலத்திலேயோ அல்லது சிவாஜிக்கு பிறகு வந்த மராட்டியர்களுடைய காலத்திலேயோ இந்து முஸ்லீம்களுடைய கலவரம் அந்த ரெண்டு வம்சத்துக்கு இடையில நடக்கவே இல்லை. எதிரிகளாக மாற்றியவர்கள் அதற்கு பிறகு வந்த நம்ம சமகாலத்தில் உள்ள வரலாற்று ஆசிரியர்கள் தான் அதை மாற்றிக்கிட்டு இருக்காங்க. ஏழு வயசுல இருந்த சாஹு, அந்த சாஹு யார் அப்படின்னு சொன்னால் சிவாஜியினுடைய முதல் மகனுடைய மகன், அதாவது பேரன். அந்த குழந்தைய வந்து தன்னுடைய குழந்தை மாதிரி வளர்த்து எடுத்தவங்க aurangzeb இனுடைய இரண்டாவது மகள். தன்னை வளர்த்து ஆளாக்கிய ஜீனத்து நிஷா பேகம் அவங்களுடைய நினைவாக ஒரு பள்ளிவாசலை கட்டுறாரு. அந்த பள்ளிவாசல் இன்னமும் கூட சத்தாரா அப்படிங்கிற மராட்டிய மாநிலத்தில் உள்ள சத்தாரா அப்படிங்கிற நகரத்தில் இன்னமும் இருக்குது.